நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர் களம் முடிகிறது. ஹைபர் களம் போர்க்களம் முடிந்து வாகனத்துல ஏறுறாங்க. எல்லாரையும் ஏற சொல்றாங்க. ஒருவர் ஓடி வந்தார். யா ரசூலல்லாஹ், அன்னை சஃபியா ஏற முடியலன்னா. சஃபியா யார்? உத்தம நபியின் அன்பு மனைவி, இந்த சமூகத்தின் தாய். அம்மா ஏற முடியல, வாகனம் ஹைட்டா இருக்குது. அம்மாவால அம்மா கொஞ்சம் உன்னி பாக்குறாங்க, முடியல. பயணத்தை நிறுத்துறாங்க. தோழர்கள் அத்தனை பேரும் விழியை வள்ளல் நபியின் மீது கொண்டு வருகிறார்கள். அங்க வாகனத்துல ஏறின எம்பெருமான் இறங்கி வர்றாங்க. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா வாகனத்துல ஏற முடியல. மாணவி அன்னை சஃபியா பக்கத்தில் வந்து கீழே உட்கார்ந்தாங்க. உலக நாயகர், லட்சோப லட்ச இதயத்தில் ஆள்கிறவர்கள் அண்ணல் நபி. இன்றைக்கும் உலகம் பேசிக்கொண்டே இருக்கிறது, மாணவியை வாழ்த்திக் கொண்டே இருக்கிறது. உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தவர்கள் கீழே உட்கார்றாங்க. தரையில் அம்மா உட்கார்ந்து, அம்மா நிக்கிறாங்க ஏற முடியாம. என் பெருமான் உட்கார்ந்து தன்னுடைய காலை என்ன பாருங்க அப்படி மடிச்சு தூக்குறாங்க. அம்மா கையை பிடிச்சி காலில் ஏறுனா. சஹாபிகள் எல்லாம் குழுமி நிற்கும் சபை, உலகமே பார்க்கிறது. அன்பு மனைவி சஃபியாவின் கரத்தை பிடித்து உலுக்கி தூக்கி தன் காலில் ஏற வைக்கிறார்கள். அம்மா காலுக்கு மேல் ஏறி மாணவியின் காலுக்கு மேலால் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியிலே போட்டிருக்கிறாங்க பாருங்க துண்டு சால்வை. அந்த சால்வை கீழே விழ அனுமதிக்க மாட்டார்கள் சஹாபிகள், இதில் தூசி பட்டு விடக்கூடாது. அந்த சால்வையை முத்துவதற்கு காத்திருக்கிறார்கள். கருணை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அன்பு மனைவியை தன் காலுக்கு மேலால் முபாரக் பரக்கத்து பெற்ற இந்த உறுப்பில் ஏறி நிற்க வைத்து இதையே ஏணியாக மாற்றி அம்மாவை வாகனத்துல ஏத்தி விடுறாங்க. அம்மாவே கொஞ்சம் தடுமாறிட்டாங்க. எப்படி நான் காலை தூக்கி ரசூலுடைய காலுக்கு மேல் வைப்பேன்? என் காலை தூக்கி காரூணிய சீலர் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலுக்கு மேல் வைப்பதா, தொடையில் வைப்பதா? தூக்கி நிறுத்தினாங்க. அப்படி காலை தூக்கி அம்மாவை ஏற வைத்த பின்னால் எம் பெருமான் அவர்களை உட்கார வைத்து விட்டு அந்த சிரிப்பில் அல்லாவையே பார்க்கிறார்கள். உங்கள் மனைவியின் சிரிப்பில் இறைவன் கிடைப்பான். அம்மா ஏறின பின்னாலதான் எல்லாருக்கும் விளங்குது, பெருமானாருக்கு ஒரு 30 வருஷ காலத்தின் மனைவி, இல்ல இல்ல 20 வருஷ கால மனைவி, அந்த பாசம் அந்த அன்பு. பெருமானார் அவங்கள காலில் ஏத்தி உட்கார வச்சாங்க. இல்ல, நேத்து தான் நிக்கா நடந்துச்சு.
அன்னை சஃபியாவின் திருமணம் நேற்று. இன்று சஃபியாவுக்கு என்ன மரியாதை? நேற்று சஃபியா, இன்றைக்கு மனைவி. திருமணமான அடுத்த நாள் அவர்களுக்குள் அங்கீகாரம், மாணவியின் மேனியிலேயே கால் வைத்து ஏறும் அங்கீகாரத்தை உலகத்திற்கு சொல்லித் தருகிறார்கள் சுந்தர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருமணம் எப்போது நடந்ததோ, என்னில் ஒரு பாகம் என் மனைவி, என் மனைவியில் ஒரு பாகம் நான். எனவே கணவனை மதித்து வாழ்கிற மங்கையர்களாக நமது வீட்டு பெண்களை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. மனைவிக்கு கண்ணியமும் மரியாதையும் கொடுப்பதோடு மனைவியோடு தோள் கொடுத்து துணை நின்று இந்த வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலும் தொடரச் செய்வானாக.